Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ரம்யா தீபாவை ஆற்றுல தள்ளி விட்டுட்டு ரொம்பவே சந்தோஷமாக வந்து பார்த்துட்ருப்பாங்க. அந்த கயிறையும் பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்ருப்பாங்க. இங்கே கார்த்திக் தீபாவை தேடி வந்துட்டுருப்பாங்க. அப்போ ஒரு இடத்துல காரை நிறுத்திட்டு அங்கே போகிற ஒருத்தரை கூப்பிட்டு இங்கே பக்கத்தில் என்ன ஆறு இருக்கா அப்படின்னு வந்து கேட்பாங்க. இந்த நீங்கள் வந்தீங்கல்ல, இந்த வழியாகவே போனால் ஆறு ஒன்று இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ கார்த்திக் அவர்கிட்ட இங்கே சாமியார் ஒருத்தர் இருக்காரா அப்படின்னு வந்து விசாரிப்பாங்க. அதுக்கு அவரும் வந்து இங்கே ஒருத்தர் ரெண்டு நாளாக சாமியார் வேஷம் போட்டு சுற்றிட்டு இருக்காரு, பார்க்க டூப்ளிகேட் சாமியார் மாதிரி தான் இருக்குது, இந்த சைடில் போனால் நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ ராஜா வந்து கார்த்திக்கிட்ட எனக்கு என்னமோ அந்த டூப்ளிகேட் சாமியார் இந்த இடத்துல தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன், தீபா சிஸ்டரும் கண்டிப்பாக அங்கே தான் இருப்பாங்க, ஏன்னா அவங்க ஆற்றுல மிதக்க போகிறதா தானே சொல்லியிருந்தாங்க, எனக்கு என்னவோ டப் டவுட்டாக இருக்குது, வா மாப்பிள்ள நம்ம அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கார்த்திக் ராஜா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா தீபாவை ஆற்றுல விட்ட இடத்துக்கே வந்து போயிட்டுருப்பாங்க. இப்படியே இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.